நஷ்ட ஈடு கொடுக்கப்படவில்லை, அதுதான் உண்மை. அரசாங்கம் நிலம் எடுக்குது, ஆனா யாருக்கு அந்த ட்ரஸ்டுக்குரிய அந்த தொகை கொடுக்கப்படவில்லை. இப்ப அந்த தொகையை கொடுத்தா இப்ப அந்த மாதிரி மாவட்டங்கள்ல உங்களுக்கு வந்து அதிகமான நபர்கள் வீடு கட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை அரசாங்கத்திற்கு நீங்க வந்து வாரியத்தின் மூலமா பரிந்துரை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேற யாரு வாங்க.
பாருங்க, விவாதிக்க பொருள் இல்லாம புதுசா பேசுறோம்.
இந்த இப்போ நல்லா செயல்படுற மாவட்டங்களில் நல்ல தொழிற்சங்கங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு ஐடி நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஐடி பாஸ்வேர்டு இவங்க நல்லா பண்ணுறாங்க.
இல்லப்பா, அது வந்து 3000 தொழிற்சங்கம் பதிவு பண்ணியிருக்கு.
சரி,
3000த்துக்கும் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அதனால அது சிரமம். ஆமா.
ஏன்னா இப்போ இ சேவை மையங்கள்லாம் ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கிளாரிஃபிகேஷன் அப்ளிகேஷன் தேங்குற ஜடம் அங்கே தான் கிடக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 99% சரி பண்ணிட்டோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் சிறப்பாக தொழிற்சங்கம் ஒழுங்காக இருக்கிறதுக்கு சில நடவடிக்கைகள் நீங்களும் முயற்சி.
சரி, நன்றி.
அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். அதாவது பள்ளி குழந்தைங்களுக்கு, கட்டுமான தொழிலாளருடைய குழந்தைங்களுக்கு 10th pass பண்ணா, 10th படிச்சுக்கிட்டு இருந்தா 2500 ரூபாய் இப்ப கொடுக்குறாங்க. 400. அதை வந்து அந்த உதவித்தொகையை கொஞ்சம் கூடுதலா கூட்டணும். அடுத்து வந்து உடல் உழைப்பு தொழிலாளர்களுடைய குழந்தைங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை, அதாவது இந்த காலேஜ் படிச்சாலும் சரி, +1 +2 படிச்சாலும் சரி, அந்த பிள்ளைகளுக்கும் கட்டுமான தொழிலாளியினுடைய குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி ஈக்குவலாக அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். மற்றபடி கட்டுமான தொழிலாளிக்கு தனி சலுகை, உடல் உழைப்பு தொழிலாளிகளுக்கு தனி சலுகை. எல்லாருமே நம்ம தொழிலாளி தான், எல்லாருமே இந்த நாட்டு மன்னர்கள் தான். அதனால அந்த குழந்தைங்களுடைய இதுக்கு பார்த்து சொல்லு. நன்றி, வணக்கம். அந்த வீடு, சாரி, இந்த வீடு அதுதான் வந்து பேஸ்மெண்ட்டை போட்டது பஞ்சாயத்து போர்டு யூனியன் மூலமா யாருமே ஒழுங்கா ஜிஓ பாஸ் பண்றது இல்ல. ரெண்டாவது விசாரணை ரிப்போர்ட்டை முறையா வந்து லேபர் ஆபீசருக்கு அனுப்புறதும் இல்ல. அதை வந்து துரித நடவடிக்கை எடுக்கணும். ஒரு தொழிலாளி 2023ல அப்ளைச்சாங்க, பணம் கிடைக்காதுன்னு மிரட்டுறாங்க, ஆனா பணத்தை கொடுக்குறாங்கல்ல, என்ன ஆச்சு? அது ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெத்து, அந்த நிலையில தான் வீடு பூரா நிக்குது. அதனால அந்த வீடு அரசாங்கத்துல இருந்து வீடு கொடுத்துருக்காங்க, இனிமேல் கிடையாது சார். 30 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. இப்படி நீ அறிக்கை அனுப்புங்க, போட்டோ எடுத்து. 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு அந்த மாதிரி குடியிருக்கு, அதே மாதிரி அறிக்கை அனுப்பு. கொடுக்கலன்னா அவங்க லெட்டர் அனுப்பிட்டு அந்த அம்மாவுக்கு நாங்க திருப்பி நாங்க ப்ரொபோஸ் பண்ணல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் அது அப்படியே பெண்டிங்காவே நிற்கும். ஏழை எளிய மக்கள் ரொம்ப தட்டு தவிக்கிறாங்க சார். அதுக்கு வந்து ஒரு துரித நடவடிக்கை எடுக்கணும். கட்டுமான தொழில் இல்லைன்னா இந்த நாடே இல்லை. உடல் உழைப்பு தொழிலாளர் இருந்தா யாரும் சாப்பிடவே முடியாது. அதனால தயவுசெய்து நம்ம தொழிலாளியை ஒரே மாதிரி பார்ப்போம். பள்ளி குழந்தைகளுடைய படிப்புக்கு வளர்ச்சிக்கு நிதி உதவியை கொஞ்சம் கூடுதலா கூட்டுவோம்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதெல்லாம் இவ்வளவு நேரம் டிஸ்கஸ் பண்ணுவோம். என்ன உட்கார்ந்து இருந்த ஒவ்வொன்னால பேசுறோம். நான் பேசும்போது சொன்னேன், டிஸ்கஷன் மேட்டரை பேசக்கூடாது, புதுசா எதுனா பேசுறேன். 20 வருஷமா இருந்த வீடு 20 வருஷம்னு சொன்னாலே சர்டிபிகேட் கொடுத்தா இடிச்சு கட்டுறதுக்கு பணம் கொடுக்குறோம் நான் பேசிட்டேன். அப்புறம் நீ 30 வருஷமா இருக்கிறது ஏன் பேசிக்கிறமா? பிரச்சனையில எது பேசணும் அது பேசணும், பேசுறன்றதுக்காக பேசக்கூடாது. பேசும்போது யாராவது இந்த வாரிய பிரச்சனை சம்பந்தமா பேசக்கூடாது. டிஸ்கஸ் பண்ணாத இப்ப 2 பேர் கேட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்தா பேசுங்க.
சார் வணக்கம்.
நீங்க சுயமா அறிமுகப்படுத்தி எங்கிருந்து வரீங்க, என்ன பேரு?
சார் என் பேர் டேனி. நான் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து வரேன். பெரம்பலூர் மாவட்ட அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு அமைப்பு செயலாளராக இருக்கேன். இப்போ வந்து நம்ம வாரியத்தில் பதிவு பெற்ற உறுப்பினர் ஒரு அவன் கணவர் இறந்துட்டார். அவங்க விடோவாயிட்டாங்க. அந்த விடோவுக்கு வந்து விஓ மூலியமா பென்ஷன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, விடோ பென்ஷன் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க பையன் இருக்கார், நிலம் இருக்குது, வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பென்ஷன் தர மாட்டேங்குது, விடோ பென்ஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நம்ம வாரியத்தில் அடையாள அட்டை போட்டிருக்காங்க. நம்ம வாரிய அடையாள அட்டை மூலமாக அந்த விடோ பென்ஷன் கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்யும்.
நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பேசுற மேட்டரை திருப்பி பேசக்கூடாதுன்னு. ஒவ்வொன்றும் கேட்டு ஓய்வூதியம் சொன்னோம், பென்ஷன் வந்து குடும்ப ஓய்வூதியம் சொன்னோம், முடக்க ஓய்வூதியம் பேசுறோம். சரியாப்பான்னு கேட்டுட்டு தான் நான் அடுத்த சப்ஜெக்ட் போனேன். இப்ப நீ புதுசா கேட்டா எப்படி? இதுக்கு பதில் சொல்ல முடியாது. யாரா இருந்தாலும் இனிமே அதை பேசினா பதில் சொல்ல மாட்டேன்.
வேற யாரும் புதுசா இருக்கீங்களா?
ஏன் நேராகவே கேட்கலாமா? தொழிற்சங்க தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப ஏற்கனவே பணியிட விபத்து 5000 இருந்ததை நம்ம தலைவர் 8 லட்சமா ஆக்கியிருக்காங்க. ஒரு கட்டுமான தொழிலாளி இயற்கை மரணம் அடைஞ்சிட்டா 55,000 தான் கொடுக்குறாங்க தற்போதைய நிலைமை. உடல் உழைப்பு தொழிலாளி இயற்கை மரணம் அடைஞ்சிட்டா 35,000 கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு உயிரே போயிடுது ஒரு குடும்பத்துல. அடுத்தது ஜீவனாம்சம் பண்றதுக்கு வழி இல்லை. குடும்ப தலைவர் இறந்துடுறாரு, 2 புள்ள ஒரு பொண்டாட்டி. சாதாரணமா வச்சுக்கோங்க, ஒரு 50 ரூபா வந்து அன்னைய செலவே ஆயிடுது. அந்த 50,000 ரூபா இயற்கை மரண உதவித்தொகை கொஞ்சம் கூடுதலாகணும்.
திருப்பி திருப்பி சொல்றேன், ஒவ்வொரு இதுவா டிஸ்கஸ் பண்ண அப்ப சொல்ல திருப்பி மைக் பிடிச்சி பேசினா என்ன அர்த்தம்? அது
நண்பர்களே, கொஞ்சம் எல்லாரும் இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறுதியா நிகழ்ச்சி முடியும் தருவாயில உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துக்கலாம்னு இருக்கிறோம். கொஞ்சம் அமைதி சார், கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. இங்க எதுக்கு இவ்வளவு கூட்டம்? கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க. இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களுக்கு மத்தியில நீங்கள் எல்லாம் ஒரு கூட்டமைப்பை சரியாக உருவாக்கினாதான் அப்படிப்பட்ட புரோக்கர்களை புறந்தள்ள முடியும். அதை செய்யாம ஏதோ நம்ம மட்டும் பதிவு பண்ணா போதும், நமக்கு எதுக்கு இந்த வேலைன்னு இருந்தா இந்த வாரியத்தையும் பாதுகாக்க முடியாது, இந்த சட்டத்தையும் பாதுகாக்க முடியாது, தொழிற்சங்க உரிமைகளையும் பாதுகாக்க முடியாது. ஆகவே இந்த ஒரு நல்ல அழைப்பை ஏற்று தலைவர் இதை 3 மாசத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டத்தை நாம திருச்சியில கூட்டுவதற்கு ஏற்பாடு செய்து எல்லோருக்கும் சுற்றறிக்கை அனுப்பினோம். அதற்கிடையில ஏற்பட்டக்கூடிய பல்வேறு இடையூறு காரணமாக அந்த கூட்டத்தை நடத்த முடியலைன்னு முடிவு செய்தப்ப எங்க தலைவர்கிட்ட நாங்க ரொம்ப டிஸ்கஸ் பண்ணதுல தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு நம்ம இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாம நம்ம வாரியத்துக்கு கொண்டு போக கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல தலைவர் அவசரமாக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. அவருக்கு முதல்ல நாம நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்திற்கு சிறப்பாக பல மாவட்டங்களில் எல்லோரையும் நான் சொல்ல முடியலைனாலும் எல்லா மாவட்டங்களிலும் சராசரியாக வந்திருக்கிறீங்க. அழைப்பை ஏற்று வந்த அனைத்து கூட்டமைப்பு தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து கூட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
40 வருஷத்துக்கு முன்னாடி பட்டா கொடுத்துருக்காங்க புலியூர்ல. அந்த பட்டாவுக்கு வந்து கணனி பட்டா கேட்கிறாங்க. பழைய பட்டாவை வந்து கணனி பட்டா கேட்கிறாங்க.
நான் தான் அதை பேசக்கூடாதுன்னு திருப்பி அதை பேசுறேன். எப்படி இவ்வளவு தூரம் பண்ணி நீ அப்ப பேச வேண்டியதா கருத்தை. இப்ப நீ இதுக்கப்புறம் நீ வந்து ஒரு கூட்டமைப்பு ஒழுங்கா இருக்கணும், முறையா நடத்தணும், அதை சொல்ல அட்வைஸ்னாக்கா திருப்பி பழைய போறியா? யாரு?
இங்கே அவையாளர்களுக்கும் வருகை தந்த அனைத்து நன்றி.
இன்றைய தினம் தமிழ்நாடு கதிரவன் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அனைத்து தொழிலாளர் சங்கத்தை நம்முடைய தொழிற்சங்க கூட்டமைப்போடு அதனுடைய நிறுவனர் பரத்ராஜ் அவர்கள் இணைந்து அதற்கான சந்தா தொகையை தலைவர் அவர்களுக்கு பொற்கரங்களால் வழங்குவார்.
கொடுப்பா.
அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய கூட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கிற அத்தனை பேர்களும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிற சூழ்நிலைகளே தலைவர் பாதத்தொட்டு வணங்கி ஒரு சில துளிகளிலே முடிக்கலாம் என கருதுகிறேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் ஒவ்வொரு தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்களும் மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், மாநில பொருளாளர் என வருகை தந்திருக்கிறீர்கள். எல்லோருக்கும் மாநில லெவலில் நான் பொறுப்பிலே இருக்கிறேன் என்று கையிலே ஒரு விசிட்டிங் கார்டை அதிகாரிகளிடத்தில் கொடுத்து பெருமைப்பட வேண்டிய எண்ணம் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு தூரம் நம்மால் சென்றிருக்கிற முடியும் என்று திரும்பி பார்த்தால் நகர்ந்த தூரம் கொஞ்சம் கூட இல்லை. என் அதிகாரியை கடைசியில் காட்டால் சுய விமர்சனம், சுய பாடம் தான் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுக்கு திருமணத்திற்கு பணம் வரவில்லை, இதையெல்லாம் இது கேட்கிறார்கள், இது செய்கிறார்கள் என்றார். கூட்டுறவு நாட்டு உயர்வு என்பது சொல்ல ஒரு கூட்டமைப்பு என்பது ரெண்டு பேர்களும் கை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் ஏதோ செய்து கொண்டு மஞ்சப்பை தொழிற்சங்க எத்தனையோ பேர்கள் ஊரில் நடமாடுகிறார்கள். 1 லட்சம் 10 5 லட்சம் வீடு கட்டுறதுக்கு கேட்கின்ற போது 4 லட்சம் 1 லட்சம் பணம் கூட அட்வான்ஸ் கேட்டிருக்கிற தொழிற்சங்கமும் இருக்கிறது. யார் அதை போய் கேட்பது என்பதுதான் தலைவர் அவர்களுடைய கேள்வி சொல்கிறோம். கூட்டமைப்பை வைத்துக் கொள்வதற்காக தலைவர் அவர்கள் 24 மணி நேரம் தொழிற்சங்கத்தை பற்றிய போராடுகிறார்கள். இந்த நாட்டிலே ஒரு மாணவன் PhD பண்ணுவதற்காக வருகிறான் தொழிற்சங்கத்தை பற்றி என்றால் தலைவர் பொன்குமார் இல்லாமல் PhD பண்ண முடியாது. ஏனென்றால் இந்த நாட்டு மக்களுக்காக பொழுதேனும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவனை பெற்றிருக்கின்ற இயக்கம் இந்த கூட்டம் என்பதை நீங்க மறந்துவிடக்கூடாது. நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற தலைவர்கள் TKTMS உடைய மாநில தலைவர், அங்கே கடைசியில் உட்கார்ந்து இருக்கின்ற ஒரு மாநில தலைவர் ஒரு இயக்கத்திற்கு சமம் என்றால் கர்த்தம் இல்லை. ஆனால் நான் உயரம் என்ன, நான் அகலம் என்ன, எவ்வளவு ஆழத்தில் நான் இந்த ஆத்தை கடக்க முடியுமா என்பதை தொடர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த தவறுகளாக அரசாங்கத்தை கேட்பதாக இருந்தாலும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், பலனாக இருந்தாலும் தலைவர் பொன்குமார் என்பதால் அரசாங்கத்தை கேட்டு வாங்கி கொண்டு கொடுக்கிறார். இதை எவ்வளவு பேர்களும் செய்து கொண்டிருக்கிறோம். சம்பாதிக்கிறீர்கள், சம்பாதிக்காமல் இல்லை. ஏன்?
தொழிலாளர்களுடைய நலனிலும் அக்கறை கொண்டு நீங்கள் பொது நிதியை உருவாக்கி ஏனைய தொழிலாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் சீராக கிடைப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தனது பட்டப்படிப்பை முடித்து சென்னை துறைமுகத்தில் நேரில் பார்த்த காட்சியை உள்ளத்தில் பாதிப்பு ஏற்பட்டு தனியார் நிறுவனத்திற்கோ அரசாங்க ஊழியத்திற்கோ செல்லாமல் கட்டுமான தொழிலாளர்களுக்காக ஒரு அமைப்பை தொடங்கி அது தொழிற்சங்க கூட்டமைப்பாக என்று மாற்றி தலைவர் சொல்லியது போல அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அதற்கு ஒரு தலைவர் செயலாளர் என்றது போல தலைவர் அவர்களின் தலைமையில் அனைவரும் ஒன்று கூடி பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
94க்கு பிறகு யாரும் கிடையாது. 94க்கு பிறகு வாரியத்தை பெற்றுக் கொடுத்தவர் நம்ம தலைவர், உங்களுக்கு தெரியும். 2008க்கு பிறகு மிகப்பெரிய சங்கங்கள் அங்கங்கே உருவாகி கொடுத்தோம். அமிர்தர வாரியம் வந்த பிறகு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 10 சங்கங்கள் 15 சங்கங்கள் வாங்கி போயின சங்கங்கள் 11 லட்சம் பேர் எழுவில் இருக்குன்னா காரணம் யாரு? இந்த தொழில் சங்கம் தான். 4 பேரை கூப்பிட்டு சேர்த்துட்டு விட்டுட்டு போயிடுவான், அவன் திருப்பி ஏற்கனவே இருக்க வேண்டியதான். அந்த மாதிரி இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்று ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். இப்போ தலைவர் சொன்னது போல விபத்து நிதி 5 லட்ச ரூபாயை 8 லட்ச ரூபாயை ஆக்குனது பெருமை தலைவர் சேரும். எந்த தொழிற்சங்கம் வாழ்த்துச்சு? யாரு நீங்க கேட்டீங்க? தலைவர் கேட்டீங்க 8 லட்சம் வாங்கினா தலைவர் முயற்சியா 8 லட்சம் வந்துச்சு. யாருன்னா ஒரு போஸ்ட் அடிச்சு ஓட்டிருப்பீங்களா? நன்றி போஸ்ட் அடிச்சு ஓட்டிருப்பீங்களா?
விவாதங்கள் ஆக்கப்பூர்வமாக நடந்திருக்கிறது. அதுக்காக முதல்ல நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா நிறைய பேர் நிறைய கருத்து சொல்லியிருக்கிறீங்க. தலைவர் இது இல்லாமல் சாத்தியமே இல்லைங்கிறது தான் எல்லாரோட கருத்தாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு தூர் திருவிழாவில் ஒருத்தர் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாராம். அவர் பாட்டு பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு மணிக்கணக்கா. அப்புறம் அவர் திரும்பி ரொம்ப நேரம் பேசி போட்டு சொன்னாரா, ஐயோ மணி பார்த்தேன், மணி பார்க்காமயே நான் பேசிட்டேன், எல்லாரையும் போர் அடிச்சுட்டு இருக்குதுன்னு. உடனே அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறவர் எழுந்திருச்சு, ஓ நீ மணியை தான் பார்க்கல, பின்னாடி இருக்கிற கேலண்டரை பார்த்தியான்னு கேட்டானா.
தூத்துக்குடி மாவட்ட தலைவர் அம்ஜத்.
குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா என்பது நமது கூட்டமைப்புக்கு தான் சார். காரணம் என்னன்னா, கூட்டமைப்பின் மாநில தலைவர் பொன்குமார் அவர்கள் இருக்கிறாங்க, மாநில பொதுச் செயலாளர் ஐயா குரு நாகலிங்கம் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா, தலைவர் அர்ஜுனன் மாதிரி வேகம் விவேகம் எல்லாம் இருக்கு. அதே நேரத்துக்கு மாநில பொதுச் செயலாளர் அவர்களோ கிருஷ்ணர் மாதிரி நிதானத்தோட இந்த சாரதியினும் இந்த தேரை ஓட்டி செல்றாங்க. இதன் அடிப்படையில் நம்முடைய கூட்டமைப்பு வெற்றி பெறுவது நிச்சயம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். தலைவருக்கு ஒரு பூங்கொத்து வந்து கொடுக்கணும்னு.
தூத்துக்குடியில TKTMS புதிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய அம்ஜத் அவர்கள் தலைவருக்கு பூச்செண்டு கொடுத்து அப்படி சரி.
சங்கத்தையும் உருவாக்கணும், கூட்டமைப்பு உருவாக்கணும். ரைட், நன்றி. இறுதியாக.
நல்லவை நாடி இனிய சொல்லின் என்ற வள்ளுவரின் வரிகள் இந்த கூட்டத்திற்கு சால பொருந்தும் என்றால் மிகையாகாது. மேடையில் இருக்கும் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும், இந்த அரங்கம் நிறைந்த தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கங்கள். நமது தொழிற்சங்கத்தை பொறுத்தமட்டில் இன்று ஏராளமான மாற்றங்களையும் முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளையும் எடுத்து கூறியிருக்கின்ற நமது தலைவர் அவர்களை நினைத்தால் உண்மையிலேயே ஐரோப்பாவில் நடைபெற்ற தொழிற் புரட்சி போல் இங்கு தமிழ்நாட்டிலே நமக்கு தொழிற்சங்கங்களுக்கு ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. இதற்கெல்லாம் நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக தொழிற்சங்க கூட்டமைப்பை அமைக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக அவர் கட்டுமான தொழிலாளர் சங்கம் மட்டுமல்ல, அனைத்து அமைப்புச்சாரா தொழிற்சங்கங்களை இணைத்து கூட்டமைப்பை அமைக்க வேண்டும் என்பதில் மிக ஆர்வம் கொண்டு மிக சிரமம் எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காக அவருடைய பணியிலே கீழே இருக்கின்ற TKS TMS சங்கம் மட்டுமல்ல, அனைத்து அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தையும் காய்தல் உவத்தல் அகற்றி ஒரு பொருட்கள் ஆய்தல் அறிவுடையார் கண்டது. காய்தலங்கன் குற்றகுணம் தோன்றாதாகும், உவப்பதங்கன் குற்றமும் தோன்றாக்கணும் என்பது பழமொழிக்கேற்ப விருப்பு வெறுப்பு இல்லாமல் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தை TKTMS மட்டுமல்ல, அனைத்து அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அமைப்பு சாரா கூட்டமைப்பை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு இன்றைய பொழுது இவ்வளவு சிறப்பான ஒரு தொழிற்சங்கங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதற்காக அனைத்தையும் நிச்சயமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் 3ஆம் தேதி நடைபெறுகின்ற கூட்டத்திலே இதை அனைத்தும் வடிவமைத்து கொடுத்து ஒரு மாதம் அல்லது 1.5 மாதங்களில் உங்கள் அனைவருக்கும் இது இந்த சுற்றறிக்கையாக வந்து கிடைக்கும். நிச்சயமாக இவ்வளவு சிறப்பான நமது தலைவர் அவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை பெற்ற முன் நிச்சயமாக 2 மாதத்திற்குள் நமது மாநிலம் தழுவிய அனைத்து அமைப்பு சாரா கூட்டங்கத்தின் சார்பாக ஒரு சிறப்பான ஒரு பாராட்டுதலை ஏற்பாடு செய்ய வேண்டும். அதுவும் குறிப்பாக சென்னையிலோ அல்லது திருச்சியிலோ ஏற்பாடு செய்தால் அனைவரும் கலந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். நிச்சயமாக நாம் செய்யும் கைமாறு இதுதான். எதெடுத்தாலும் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவனின் வரிகளுக்கேற்ப இந்த விழாவை பொறுத்தமட்டில் எனக்கு பாரதி கவிதை தான் ஞாபகம் வருகிறது. தேனை மறந்திருக்கும் வண்டும் மொழி சிறப்பை மறந்துவிட்ட பூவும் வானை மறந்திருக்கும் பயிரும் இந்த கூட்டத்தை மறந்த நானும் இல்லை என்று கூறி எனக்கு வாய்ப்பு நல்கிய இந்த கூட்டமைப்பு பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி சொல்ல நான் ஒன்றும் என் மனதை போதாதெனும் நலமான நன்றி கூறி என் நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.